தரிசனம் ஆலய தரிசனம்.
ஆலயதரிசனம் அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்பாள் சமேத ஸ்ரீ Theertheswarar சுவாமி திருக்கோவில், திருவள்ளூர். எந்த ஒரு திருக்கோவிலில் மூர்த்தி, தீர்த்தம், ஸ்தலம் ஆகிய மூன்றும் ஒருங்கே அமையப் பெற்றிருக்குமோ அந்த திருக்கோவில் மிகவும் சிரேஷ்டமானது என்று கருதப்படுகிறது. தொண்டை மண்டலத்தில் அமைந்திருக்கும் சிவஸ்தலங்களில் நடுநாயகமாக அமைந்திருக்கும் இந்த ஆலயம் புராணங்களில் தீர்த்தபுரி என்று அழைக்கப்படுகிறது. முன்னொரு காலத்தில் திரு எவ்வுள்ளூர் என்று அழைக்கப்பெற்று பின்னர் காலப்போக்கில் மருவி தற்பொழுது திருவள்ளூர் என்று அழைக்கப்பெறும் இந்த இடத்தில் இந்த திருக்கோவில் அமைந்திருக்கிறது. இங்கு எழுந்தருளியிருக்கும் சுவாமி அருள்மிகு தீர்த்தேஸ்வரர் சுவாமி. அம்பாள் அருள் தரும் ஸ்ரீ திரிபுர சுந்தரி அம்பாள். சென்னையிலிருந்து திருத்தணி, திருப்பதி செல்லும் மார்க்கத்தில் சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் ஊர் திருவள்ளூர். இங்கு பிரதான தெய்வமாக குடிகொண்டிருப்பவர் ஸ்ரீ வீரராகவ பெருமாள். இந்த திருக்கோவிலின் பின்புறம் திருக்குளத்திற்கு வடமேற்கு வாயு மூலையில் அமைந்துள்ளது அருள்மிகு தீர்த்தேஸ்வரர் திருக்கோவில். மூன்று நிலை கொண்ட ராஜகோபுரத்துடன் மிக அழகான ஆலயமாக அமைந்திருக்கும் இந்த திருத்தலம் சோமாஸ்கந்தர் அமைப்பை கொண்டது.
ஒரு திருக்கோவிலில் சுவாமி மற்றும் அம்பாள் கிழக்கு நோக்கி எழுந்தருளி இருப்பதும் அவர்களுக்கு இடையே ஸ்ரீ சுப்பிரமணியர் சன்னதி அமைந்திருந்தால் அந்த அமைப்பு சோமஸ்கந்தர் அமைப்பு என்று சொல்வார்கள். இந்த திருத்தலத்தின் தல விருட்சமாக அமைந்திருப்பது மகிழம்பூ மரம். ஆலயத்தின் உள்ளே நுழைந்ததும் கம்பீரமாக நிற்கும் நந்தியம் பெருமானை தரிசிக்கலாம். அவரைத் தொடர்ந்து 16 கால் மண்டபம் தென்படுகிறது. இங்கு பிரதான மூலமூர்த்தியாக விளங்கக்கூடியவர் அருள்மிகு தீர்த்தேஸ்வரர் சுவாமி சன்னதி. இவர் திருமால் வினைதீர்த்த ஈஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். முன்பு ஒரு சமயம் திருமாலின் காதிலிருந்து பிறந்த மது கைடபர் என்ற இரண்டு அரக்கர்கள் ரிஷிகளை அழித்தும் அவர்களது யாகங்களையும் தடுத்தனர். மேலும் மக்களுக்கு இடையூறு செய்து வந்தனர். அனைவரும் ஒன்று கூடி பிரம்மலோகத்திற்கு சென்று பிரம்மதேவரிடம் முறையிட்டு தங்களை காப்பாற்ற வேண்டினர். அதற்கு ஸ்ரீ பிரம்மதேவர் அவர்களை நோக்கி, அந்த அசுரர்கள் திருமால் மூலம் தோன்றியவர்கள். அது மட்டுமில்லாமல் அவர்கள் திருமாலின் கையால் மட்டுமே சாகும் வரம் பெற்றவர்கள். ஆகையால் உங்களை காப்பாற்ற திருமால் ஒருவரால் மட்டுமே முடியும் என்று கூறியவர், நீங்கள் சென்று விஷ்ணு லோகத்தில் பாம்பனை மேல் பள்ளி கொண்டிருக்கும் திருமாலிடம் வேண்டுங்கள், அவர் உங்களை காப்பாற்றுவார் என்று வழி கூறினார். அவரது யோசனையை ஏற்றுக்கொண்ட முனிவர்களும் திருமாலிடம் சென்று வேண்டி விண்ணப்பம் செய்தனர்.
அவர்களது கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட திருமால் மிகவும் உக்கிரமாக கோபம் கொண்டு சாரங்கம் என்னும் வில்லினை வளைத்து பல அம்புகளை எய்து அவர்களுடன் போர் புரிந்தார். இந்த போர் 1000 வருடம் நடந்தது. ஆனாலும் அவர்களை தோற்கடிக்க முடியவில்லை. பிறகு கைலாசபதியின் திருவடியில் தாமரை மலரிட்டு அர்ச்சித்து தான் பெற்ற சக்கராயுதத்தை அவர்கள் மேல் ஏவினார். அது அவர்களை தொடர்ந்து சென்றது. அந்த அரக்கர்கள் எங்கு ஓடினாலும் எங்கு பதுங்கினாலும் விடாமல் அவர்களை தொடர்ந்தது. பிறகு தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓடி வந்து இந்த காட்டில் மறைந்தனர். ஆனால் ஸ்ரீ விஷ்ணுவின் சக்கராயுதம் அங்கும் வந்து அவர்களை பிளந்து கொன்றது. இதனால் ஸ்ரீ மகாவிஷ்ணுவுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பற்றியது. அந்த தோஷத்தை நீக்க யம உத்தம புண்ணிய தலங்களில் ஒன்றான இந்த தலத்தில் வந்து பசுபதி விரதம் பூண்டு சிவலிங்க பூஜைகள் பல செய்து வந்தார். அப்பொழுது கைலாயபதியான சிவபெருமான் ரிஷபாரூடராக தன் படைகள் சூழ வந்து அவருக்கு காட்சி கொடுத்து ஸ்ரீ மகாவிஷ்ணுவை அந்த பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுதலை பெறச் செய்தார். திருமால் வினை தீர்த்ததால் இவர் தீர்த்தேஸ்வரர் என்ற நாமம் கொண்டார். இந்த தீர்த்தேஸ்வரர் மகிமையைப் பற்றி ஸ்கந்த மகாபுராணத்தில் உபதேச காண்டத்தில் 81 மற்றும் 82வது அத்தியாயத்தில் கூறப்பட்டு இருக்கிறது. இந்த திருத்தலத்தில் வரசித்தி விநாயகர், வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி, தர்மசாஸ்தா, பால தண்டாயுதபாணி, நவக்கிரகங்கள், நடராஜர் மற்றும் கால பைரவர் என பரிவார மூர்த்திகளுக்கு தனித்தனி சன்னதிகள் அமைந்திருக்கின்றன. கோஷ்ட தெய்வங்களாக நிருத்த கணபதி, தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா, துர்க்கை மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகியோரையும் தரிசிக்கலாம்.
மூலவர் சுவாமிக்கு பின்புறம் அமைந்திருக்கும் ஸ்தல விருட்சமான மகிழம்பூ மரத்தின் அடியில் நாக மேடை அமைந்துள்ளது. திருமணத் தடை மற்றும் புத்திர பாக்கியம் வேண்டி இங்கே நாக பூஜை செய்வது கைமேல் பலனளிக்கக் கூடியது என்பது கண்கூட காணப்படுகிறது. இந்த மகிழம்பூ மரத்தின் விசேஷம் என்னவென்றால், இந்த ஒரு புஷ்பத்திற்கு மட்டும்தான் மரத்திலிருந்து விடுபட்டு கீழே தரையில் விழுந்த பின் அதை எடுத்து சுவாமிக்கு சாற்றலாம். ஆனால் இந்த புஷ்பத்தை மட்டும் நாம் மரத்திலிருந்து பறித்தால் அதில் உள்ள மகரந்தம் காம்பிலேயே தங்கிவிடும். பின்னமான புஷ்பத்தை சுவாமியின் பூஜைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்கிறது ஆகமம். எப்படி இந்த புஷ்பம் மரத்திலிருந்து தானாக தன்னை விடுபட்டு கொண்டு மீண்டும் இறைவனிடம் சேருகிறதோ, எப்படி திருமால் சுவாமியை பூஜித்து தன் வினையை போக்கிக் கொண்டாரோ, அவ்வாறே நாம் நம் பிறவி வினையிலிருந்து விடுபட்டு சுவாமியின் திருவடியை சேர இந்த மகிழ மரம் நமக்கு ஒரு வழிகாட்டியாக விளங்குகிறது எனலாம்.
தீர்த்த சக்தி நாட்களான அமாவாசை, பௌர்ணமி, மக நட்சத்திர நாட்களில் அருகில் உள்ள தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபட்டு வர சுவாசம் சம்பந்தமான நோய்கள் மற்றும் சகல தோஷங்களும் தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கை. திருமணத் தடையிருக்கும் ஒருவருடைய நட்சத்திர நாட்களில் சுவாமி மற்றும் அம்பாள் மற்றும் தல விருட்சம் ஆகிய மூவரையும் சேர்த்து 3 முறை வலம் வந்து நமஸ்கரித்து பிரார்த்தனை செய்து வர சுவாமி நிச்சயம் அருள் புரிகிறார் என்கிறார்கள். இந்த ஆலயத்தில் மற்றொரு சிறப்பு ருத்ராபிஷேக பூஜை. பசுபதி விரதம் பூண்டு திருமால் பூஜை செய்ததால் வேத பூஜையில் உயரிய இந்த ருத்ராபிஷேகம் பக்தர்களின் வினையை நீக்க உதவுகிறது. வாழும் கலை ஸ்ரீ ரவிசங்கர் அவர்களால் 11 நாட்கள் அதிருத்ர மகா யாகம் வெகு சிறப்பாக செய்விக்கப்பட்டது. இந்த திருக்கோவிலில் காமிகாமம் மற்றும் காரணகாம பத்ததியில் ஆகம பூஜைகள் நடைபெற்று வருகிறது. பங்குனி மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தை தீர்த்த வாரியாக கொண்டு முந்தைய 10 நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. வைகாசி மாதம் அக்னி நட்சத்திர பூர்த்தியைக் கொண்டு வசந்த உற்சவம் நடைபெறுகிறது. புரட்டாசி மாதம் பௌர்ணமி திதியை மகா பூர்ணாகுதியாக கொண்டு முந்தைய 5 நாட்கள் பவித்ரோற்சவம் நடைபெறுகிறது. விநாயகருக்கு சதுர்த்தி உற்சவம், அம்பிகைக்கு 10 நாட்கள் நவராத்திரி உற்சவம், சுப்பிரமணியருக்கு 10 நாட்கள் ஸ்கந்த சஷ்டி, சூரசம்ஹாரம் மற்றும் திருக்கல்யாண உற்சவம், நடராஜருக்கு ஆருத்ரா நாட்களில் 10 நாட்கள் உற்சவம், திருக்கார்த்திகை தீப உற்சவம், ஐயப்ப திருவிளக்கு பூஜை மற்றும் மண்டல உற்சவம் ஆகியவை மிக விமர்சையாக நடைபெறுகிறது. பங்குனி மாதம் வளர்பிறை அஷ்டமியை ஒட்டி 3 நாட்கள் சூரியனின் கதிர்கள் 16 கால் மண்டபத்தில் அலங்கார மண்டபம், அர்த்த மண்டபம் கடந்து மூலாலயத்தில் உள்ள சிவலிங்க திருமேனி மீது படர்ந்து சிவபூஜை நடத்தும் உற்சவம் என்று பல உற்சவங்கள் காலம் காலமாக நடைபெற்று வருகிறது. தரிசன நேரம் காலை 6 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 8:30 மணி வரை. திருமால் பூஜித்து வினை நீங்க பெற்ற இந்த திருத்தலத்தில் நாமும் சுவாமியை தரிசித்து பூஜித்து நம் பிறவியின் வினையை நீங்க பெற்றிட அவன் திருவடியை அடைவோம். ஆலய தரிசனம் காண்போம். அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்பாள் சமேத ஸ்ரீ தீர்த்தேஸ்வரர் சுவாமி அருள் அனைவருக்கும் கிடைக்க பிரார்த்திப்போம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.